நான் சொல்கிறத நிறைய பேர் கிண்டல் பண்ணலாம், ஆனால் இதுதான் உண்மை. நான் வந்து படிப்பில் திறமைசாலி, இப்போ விளையாட்டில் திறமைசாலி, என்ன மாதிரி திறமைசாலி இந்த உலகத்திலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க, ஓகே தான். ஆனால் இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணியை போட்டு ரோட்டில் கிடக்குறீங்க, சிகரெட் அடிச்சிட்டு இருக்கீங்க, பொண்ணுங்களை வம்பிழுக்கிறீங்க, ஒழுக்கமில்லாத நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க, ஒரு ஆணவ கொலை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஜாதி வெறி பிடிச்சிருக்கீங்க, இல்லை நீங்கள் வலைத்தளங்களுக்கு ஒரு ஆபாசமான குத்தாட்டம் போடுறீங்க, உடம்புல உடம்பு தான் திறமைன்னு சொல்லி பயங்கரமான குத்தாட்டம் போடுறீங்க, ஆபாசமாக பேசுகிறீங்க, ஆபாசம் தான் எல்லாத்துலேயுமே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த உலகம் உங்களை வந்து பார்க்குறது வந்து ஒரு கெத்தாக பார்க்குற மாதிரி தான் தெரியும். ஆனால் உங்களை தலையில் எதுவுமே இல்லாத மாதிரி தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. பார்க்குறதுக்கு கெத்தாக தெரியும், ஆனால் உங்களை பார்க்குறவங்க இவன் தலையில் ஒன்றுமே இல்லைடா, நான் சிம்பிளாக சொன்னால் முட்டாளாக தான் பார்ப்பாங்க. இதுதான் உண்மை. நான் சொல்கிறத வேணால் உங்களுக்கு தப்பாக தெரியல, அதான் அதான் இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம அந்த கால படிக்காதவங்கள நம்ம கிண்டல் பண்ணோம். படிக்காதவனுக்கு ஜாதி பிடிச்சிருக்கு, அது பிடிச்சிருக்கு, இப்படி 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 தெரிகிறானே அப்படி தெரிகிறானே, ட்ரெஸ்ஸு போட மாட்டேங்கிறான், அது தெரியுது இது தெரியுதுன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் நீங்கள் படித்தவன் என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான்? ரவுடிசத்துலேருந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான், படித்தவனும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ என்ன வித்தியாசம்? அப்போ தலையில் ஒன்றுமே இல்லைங்கிறத நினைப்பாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய திறமைசாலியான இருந்துட்டு போ, ஆனால் பார்க்குறவனுக்கு நீ ஜீரோ தான், ஜீரோவாக தான் தெரிவ. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. உன்னுடைய எல்லா அந்த ஒழுக்கம் இல்லாத செய்யக்கூடிய எல்லா விஷயங்களாலையும் நீங்கள் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் அழிஞ்சு போயிடும், ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக போயிடும். இன்றைக்கி பெத்த தாய் தகப்பன் ரொம்ப வருத்தப்படுற விஷயமே அதான். நீ படிக்காம கூட போ, நீ ஒழுக்கத்தில் நல்ல மாணவனாயிரு அப்படின்னு தான் நிறைய தாய் தகப்பன் வருத்தப்படுறாங்க. காரணம், எல்லா இடங்களும் அவங்க தான் போய் கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்குது. ஈஸியாக ஒரு தப்பை பண்ணிட்டு வந்து நின்றுறாங்க. தான் வளர்த்த கஷ்டங்கள், தன்னுடைய உயிராக நினைக்கிற ஒரு குழந்தை வந்து தப்பு பண்ணிட்டா, உயிராக நினைக்கிற ஒரு பையன் தப்பு பண்ணிட்டான்னா அவனை விட்டு கொடுக்க முடியாமல் அந்த தப்பை கூட மறைக்கிறதுக்கு நிறைய பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க. அவன் பண்ண தப்பை கூட மறைக்கிற அளவுக்கு அவன் ஒரு குற்றவாளியாக நின்றுறான் கடைசியில் பெத்த தாய் தகப்பன். தயவு செஞ்சு ஒழுக்கத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், ஒழுக்கத்துக்கு நம்ம கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. சில பேர் கடவுள் நம்பிக்கைங்கிற பேரில் ஒழுக்கமின்மையாக நடப்பாங்க, அவங்கள பற்றி நான் பேச விரும்பலை. ஆனால் நீ கடவுள் பக்தியில் உண்மையாக இருந்த அப்படின்னா, ரொம்ப உண்மையாக இருந்தீங்கன்னா உனக்குள்ள ஒழுக்கம் நிச்சயம் மிக சிறப்பாக இருக்கும். அதை நிறைய மற்ற மதங்கள்லாம் நிறையா புரிஞ்சுட்டு அதனால தான் அந்த கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு நிறைய பேர் கொண்டு போகிறாங்க. நீ வார வாரம் கோயிலுக்கு வா, ப்ரேயர் பண்ணு, அது பண்ணு, இது பண்ணு, அந்த இதில் உள்ள அந்த புக்கு படி நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அவங்க மனசில் விதைக்கிறாங்க. தப்பு கிடையாது, நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதில் நிறைய தவறுகள் குறையுது. அதனால் நிறைய நீ நிறைய பேர் பாருங்கள், அவ்வளோ தப்புகள் இருக்காது மற்ற மதத்தில். ஆனால் நீ கடவுளே கிடையாது அப்படின்னு உன்னை அழுத்தம் திருத்தமாக சொல்லி உன்னை ஆணியை விதை விதைச்சிட்டு இருக்க இடத்துல தவறுகள் அதிகமாகிட்டு தான் இருக்குது. சரி, சொல்கிறவங்களாச்சும் ஏதாவது நமக்கு சிறப்பாக பண்ணுறாங்கன்னா என்ன சிறப்பாக பண்ணுறேன்னு நம்ம சுற்றி இருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கோம். இந்த சமூகம் நம்மளை வந்து சும்மாலாம் விடலை. தயவு செஞ்சு உங்களுக்குள்ள ஒரு கடவுள் பக்தியை கொண்டு வாங்க. கடவுள் பக்தி இல்லாமல் ஒழுக்கத்தை நம்ம வளர்க்கவே முடியாது. அது எனக்கு எனக்கு ஆணித்தரமாக தெரிஞ்ச ஒரு விஷயம். உங்களை அப்படி ஒருத்தன் கொண்டு போகிறான், கடவுளே இல்லை அப்படின்னு ஒருத்தவங்களை கொண்டு போகிறான்னா உங்களை வேற வேறு இடத்துக்கு உங்களை ஒழுக்கம் இல்லாமல் நீ போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறானுங்கிறது தான் என்னுடைய தோணுது. அதனால் தயவு செஞ்சு ஒழுக்கத்துக்கு.